Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி பிரியாணிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பிரியாணி கத்திரிக்காய் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கவங்க சாதத்தில் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனும் கடாயும் எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் 2 நிமிஷம் மிதமான சூட்லேயே வறுத்துக்கோங்க. இதே நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறீங்கன்னா 1 நிமிஷம் வறுத்தாலே போதுமானது. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இதில் நாம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. அந்த சூட்லேயே இது நல்லா பொரிஞ்சிரோங்க. ஜஸ்ட் 30 செகண்ட் மட்டும் இதை வறுத்தாலே போதும். பாருங்கள், பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும். இந்த சமயத்தில் அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுடர் ஆக்கி அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போது பேனில் ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும், வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இது கூட 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி பின்பகுதியில் 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் பின்பகுதியில் 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்ன கத்திரிக்காயாக எடுத்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்குங்க. உள்ள பூச்சி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் வதக்கினாலே போதும். மேலே வந்து அந்த தோல் வந்து சுருங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கினாலே போதுமானது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதை எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் வெளியில் ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காயை மட்டும் எண்ணெயிலேருந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். கடுகு நல்லா பொரிட்டோங்க, அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 10 பல் அளவுக்கு பூண்டு, 2 பச்சை மிளகாயை சேர்த்துட்டு அந்த பூண்டு வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க, நல்லா செவந்துடும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஜாஸ்தியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்தா கூட போதும். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பிங்க்கு நிறத்தில் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க.
எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துலேயே இது நல்லா பிங்க் நிறத்தில் வரணுங்க. அப்போ தான் நமக்கு கிரேவியும் திக்காக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இப்போ அந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே தக்காளியும் வெங்காயமும் நல்லா சேர்ந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினாலே போதும். இப்போ நாம் இதில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்போல் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோடைய பச்சை வாசனை எல்லாமே போட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த மசாலாவிலேயே இந்த கத்திரிக்காயை பரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மசாலாலாம் போய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு கத்திரிக்காய் கூட. இதில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி புளி வேண்டாங்க, ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி இருந்தாலே போதும். இதை நம்ம நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எத்தனை பேருக்கு இந்த பிரியாணி கத்திரிக்காய் பிடிக்குன்றதை சொல்லுங்கள். இது ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அப்பப்போ நடுவில் கிண்டி விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் அழகாக மிதந்து வந்திருக்கு பாருங்கள். கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சிருந்த வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை வந்து நல்லா அந்த பொடியோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே கலந்து வரும், டேஸ்ட்டும் நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரையை கழுவிட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா வேர்க்கடலாம் சேர்த்துருக்கோம், திக்காயிடும் சீக்கிரமாகவே. தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடியை போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. மூடியை போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷங்க லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து அழகாக மிதந்து வரும். நடுவில் நடுவில் கிளறி விடுங்க, இல்லைனா கீழே போய் அடி பிடிச்சிரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ உங்களுக்கு கிரேவி நீங்கள் அந்த அளவுக்கு திக்காக்கிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா அழகாக மிதந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி நமக்கு ரெடி. இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.